பகவான் சொல்றான், மம பிராணாகி பாண்டவாகா, என்னுடைய பஞ்ச பிராணன் பஞ்ச பாண்டவர்கள், அவர்களை யார் துவேஷிக்கிறாளோ அவர்கள் எல்லாரும் என்னுடைய துவேஷியர். அவர்களுக்காக நீ என்ன கொடுக்க போற? அவர்களுக்கு நீ அனுகூலமா பேசினியா எனக்கு நீ அனுகூலம், அவர்களுக்கு விரோதியா பேசினா எனக்கு நீ விரோதி. அஞ்சு நகரத்தை கேட்டார், அஞ்சு கிராமத்தை கேட்டான், அஞ்சு வீட்டை கேட்டான். கடைசியில துரியோதனன் சொன்னான், அஞ்சு குண்டூசி குத்துற இடம் கூட தர முடியாது அப்படின்னு பகவான் புறப்பட்டுட்டான். சம்பிரீதி போஜ்யான் அன்னானி ஆபத் போஜ்யானி வா புனஹ நச்ச சம்பிரியசே ராஜன்னு நச்சைவ ஆபத்கதா வயம். அன்பு இருந்துட்டுனா பத்து தரம் கூட சாப்பிடலாம். பிரியப்பட்டு சாப்பிட்டதானால் இங்கேயும் பிரியப்பட்டு சாப்பிடலாம். இன்னொரு வீட்லயும் போய் எங்க வீட்டுல சாப்பிட வேண்டாம்னு கேட்டா அங்கேயும் சாப்பிடலாம். இன்னொரு வீட்டுக்கு அடடா எங்காத்துல சாப்பிட வேண்டாம்னா அங்கேயும் சாப்பிடலாம். பிரியத்துக்கு ஒரு நாளைக்கு பத்து தடவை சாப்பிடலாம். வயிற்றுலையும் இடம் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. இல்ல உயிர் போகிற ஆபத்து வந்துடுத்து அப்படின்னா சத்ரு வீட்டுல போய் கூட கொஞ்சம் சோறு போடுப்பா, வெக்கத்தை விட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். ஆபத்து வந்து கொடுத்தானால் பகவான் சொல்றான், துரியோதனா நீ பிரியத்துக்கும் கூப்பிடல, எனக்கு ஆபத்தும் வரல, உன் வீட்டுல என்னத்துக்கு சாப்பிடுறது? நேர போயிட்டாரா. கூப்பிடுறதுக்கு சங்கோச்சப்பட்டு வெட்கப்பட்டு இருக்கக்கூடிய விதுரர் வீட்டுல போய் கதவை இடிச்சு அத்தைய வந்துட்டேங்கிறான். விதுர பத்னி ஓடி வந்தாள், கண்ணா வாப்பா வாப்பா என்று உள்ள கூப்பிட்டு வச்சு அவள் ஏதோ கஞ்சி வச்சிருக்கா, அதுதான் அவ சாப்பிட்டுட்டு கிருஷ்ணான்னு இருப்பாளா. அந்த கஞ்சிய வார்த்தாள். ஒரு வாழைப்பழத்தை கூட சரியா கொடுக்க தெரியல அவளுக்கு. சொலைய தூக்கி எறிஞ்சு எடுத்து தோலிய கொடுத்தாள். பகவான் அதை சாப்பிட்டான். உண்ட கலப்பு குண்டனுக்கும் உண்டு. வந்த காரியத்தை கவனிக்கிறதா முக்கியம், சாப்பாடு முக்கியம் இல்லைன்னா அங்க துரியோதனன் கிட்டக்க. இங்க சாப்பிட்டதும் விதுரம் வீட்டு விருந்த சாப்பிட்டதும் உடனே காரியங்களை கவனிக்க முடியலையா, சித்த உடம்பு போட்டு பெரட்டி விட்டு அப்புறம் எழுந்துன்னு போகலாம்னு படுத்துன்னு விட்டாங்க. அப்படி அவ்வளவு ஃபுல்லோடு இந்த கஞ்சியை ஏத்தி விட்டாரு போல இருக்கு. விரு விதுருணி இண்டிக்கு போய் விந்தாரகில் நிதிர மேல் போன கையாக பவ்வளின் சோ என்று பாடுறார் அன்னமாச்சாரியார். அன்னமாச்சாருக்கு ஒரு பேரன், அன்னமாச்சார கிருதிகள் பிரசித்தமா கேட்டிருப்பேன். அவருக்கு ஒரு பேரன் சின்னையா சுவாமிகள்னு பேர். அவருடைய கீர்த்தனம் இது. விதுரன் வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டு விட்டு எம்பெருமான் அங்க பள்ளி கொண்டானாம் கண்ணபிரான். ராத்திரி புரா சுபா கதையத கதாஹா, ராத்திரி புரா கதை பேசின்னு இருந்துட்டு வெடிக்காலமே கிளம்பி தூது நடந்து வருகிறான் பகவான். விதுரரும் கூட வரார். துரியோதனன் என்ன பண்ணிருக்கிறான், அதற்குள்ள கிருஷ்ணங்கிற ஒரே பலம்தான் இந்த பயல்களுக்கு, பாண்டவர்களுக்கு. நமக்கு துரோணன் இருக்கிறான், பீஷ்மன் இருக்கிறான், கிருபாச்சாரியன் இருக்கிறான், கர்ணன் இருக்கிறான், எவ்வளவான் இருக்கான் நமக்கு. இவன் தான் திருப்பி திருப்பி ஒரே ஒரு பலம், அதுவும் மாயாவி இவன்.
இவனை புடிச்ச உள்ள ஜெயில இவனை புடிச்சு வச்சு விட்டு பாரத யுத்தத்தை முடிச்சுண்டு பாண்டவாளை ஒழிச்சு விட்டு அப்புறம் இவனை அவுத்து விட்டுக்கலாம், இவன் ஒத்தந்தானே பலம் அப்படின்னு நினைச்சானா இந்த அசட்டு துரியோதனன். நேற்று சம்பந்திய சாப்பிடுன்னு சொன்னவனு இந்த சம்பந்தியை கைது பண்ணணுங்கிறான். இன்னைக்கு விதுரருக்கு எப்பொழுதாலும் சந்தேகம், அதிஸ்நேகா பாபசங்கி. அதிக ஸ்நேகம் இருந்துட்டாலே என்ன பண்ணுவாளோ அவா இவா என்ன பண்ணுவாளோன்னு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். விதுரர் அங்கேன்னு வந்ததும் பகவானுக்குன்னு போட்ட ஆசனத்துல ஓங்கி இப்படி தட்டி தூச தட்டுறது மாதிரி பார்த்தாராம். ஏனால் அடியில ஏதாவது பாம் வச்சிருக்க போறானேன்னு தட்டி பார்த்தாராம் விதுரர். பரவாயில்ல உட்காரு அப்படின்னார். கண்ணபி ஆழ்வார் சொல்றது இது, கண்ணபிரானுடைய வயிற்றுக்கு அப்படி ஜல்னு இப்படி உட்கார்ந்து கூட ஒரு குதி குதிச்சாதும் பெரிய சுரங்கம் கீழே, அதுல நூறு போலீஸ் வச்சிருக்கானா. அவ்வளவு நூறு நூறு பேர்களும் பத பத பதன்னு வெளியில வர பகவானை புடிச்சு வச்சு விட புடிச்சு கைது பண்ணி விடலான்னு சுத்தி விட நூறு யோத்தாக்கள் போர் வீரர்கள் கையில ஆயுதம் கத்தியுமா அப்படி நிற்க மத்தியில் நின்ன பகவான் ஆஹா அப்படின்னு சிரிச்சானா. உடனே மாம்பத்துமிச்ச சித்வம் துரியோதன மகாமதே, மூடமதின்னு சொல்லல, மகா புத்திமாண்டா துரியோதனா, நீ மகாபுத்தி, எனக்கு ஏத்த சம்பந்தி, மகா புத்திசாலி நீ, என்ன கட்டணும்னு நீ நினைக்கிற, எங்க யசோதம்மாவை போலியா கட்ட போற, எங்க யசோதம்மா என்ன கட்டிவிட்டா உரல்ல பயலே, என்ன கட்டுறதுக்கு இது பாசம் இல்லடா, பற்றுடைய அடியவர்க்கு எளியவன், பிறர்க்கு அரிய வித்தகன், உன்னை போன்ற அயோக்கியன் என்ன கட்டிட முடியுமா? பத்தோஸ்மி பிரேம பாசேன பாண்டவைகி பூர்வமே வகீகே, உனக்கு முன்னாடியே நான் பிரேம பாசத்தாலே பாண்டவர்களுக்கு கட்டுப்பட்டுதானே இங்க நான் தூதுக்கு வந்திருக்கிறேன். ஏற்கனவே இதுலயும் போட்டியா உங்களுக்குள்ள போட்டி, இதுலயுமா பாண்டவாள் என்ன கட்டிவிட்டாப்பா பிரேம பாசத்தினால. ஏகம் மாம் மன்யசே வீரே, நான் ஒருவனாக வந்திருக்கிறேன் அப்படின்னு நீ நினைக்கிற, ஒருவனாவே எந்த காரியத்தையும் செய்வேன். அங்குள்யக்ரேண தான் கன்யாம் இச்சன் ஹரிகணேஸ்வரா, உனக்கு ஆளு தேவையானா பாத்துக்கோ. மம சேனாஞ்சமையேவ திஷ்டந்தீம் பஷ்யே கௌரவே ஆதித்யாம்ச வசூனி ருத்ராணி விஸ்வானு தேவானு விபூஸ்ததா அசுரான் ராட்சசான் பஷ்ய கந்தர்வான் கிண்ணரானபி நிகிரகானுகிரக பராணி மகர்ஷிம் ச மகாபலானி பிரம்மாணம் லோககர்த்தாரம் ருத்ரஞ்சாபி த்ரிலோச்சனம் ஆகாசம் பிருத்திவீஞ்சாபி சாகரான் சப்த கௌரவாகா மய்யேவ பஷ்ய சர்வாணி பூதானி ச ஜகந்தி ச. இவ்வளவு என்னிடத்துல பார்.
பீஷ்ம துரோணாதிகள்லாம் ஜெய ஜெயா நமோ நமஹா நமோ நமஹான் விஸ்வரூபத்தை கண்டு காதல காலில் விழுறார்கள். துரியோதனனுக்கும் சித்த கண்ணை கூசித்து இப்படி கண்ணை கசக்கிண்டா சமாளிச்சுண்டா, இது மாதிரி மேஜிக்கெல்லாம் எனக்கும் தெரியும் கிருஷ்ணாங்கிறான். ஏன்னா மகா களிமண்ணு, மகா மட சாம்பிராணி, அவனை யார எதை பண்ணினாலும் அவனை திருத்தவே முடியாது. இது மாதிரி மேஜிக்கு எனக்கும் தெரியும். இவன் கணக்கா அயோக்கிய பெண் திரும்பிட்டான் பகவான். அன்னைக்கு பார்த்தார் வியாசர், நாரதர், மார்க்கண்டேயர், பரத்வாஜர், கண்வர் எல்லாரும் அந்த விஸ்வரூபத்தை பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புகழ்ந்து கொண்டு ரிஷிகளுடைய ஆசிரமங்கள்ல அடாடா விஸ்வரூபம் தான் என்ன ஆச்சரியமா இருக்கு. இத போய் துரியோதனங்கிட்ட போய் காட்டுறாங்க இந்த விஸ்வரூபத்தை. இந்த அனுகிரகத்துக்கு பாத்திரா பாத்திர பேதம் கிடையாதா? விஸ்வரூப தரிசனத்தை போய் துரியோதனங்கிட்ட போய் காட்டினானே அப்படி என்னதும் ஹரிதர்னு ஒரு ரிஷியா. அந்த ரிஷி பார்த்தாரு, துரியோதனனுக்கே காட்டியிருக்கும் பொழுது நமக்கு காட்ட மாட்டாரா? அன்னைக்கு வரலையா அவர்? அந்த விஸ்வரூபத்தை நாம் பார்த்தா தேவையில்லையே. காஞ்சிபுரத்துலதான் வரதராஜன் சுப்பிரசன்னமா இருக்கிறதுனால காஞ்சிபுரம் புறப்பட்டு வந்துட்டான். பகவான் எங்க சாநித்தியமா இருக்கானோ அங்க வந்தா தான் சுலபமா பேசுவார். அதனால காஞ்சிபுரம் வந்தார், வரதன சரணாகதி பண்ணினார். பிரபு, எனக்கு அந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்கணுமே, பாண்டவ தூதனாக நீ வந்த காட்சியை நாம் பார்க்கணுமே, அந்த சிங்காசனத்தில் எப்படி உட்கார்ந்திருந்தீரோ அன்னைக்கு சபையில, எவ்வளவு ரூபம் அந்த துரியோதனனுக்கு காண்பிச்சீரோ, அப்பேற்பட்ட திவ்ய ரூபத்தை நாம் பார்க்கணுமே என்று சொல்லி இங்க தபசு பண்றார். தத்ஸ்ருத்வா பரமாச்சரியம் ஹரிதாக்யோ மகாமுனிஹி ஜகன்மயம் ஹரே ரூபம் புனர்திரஷ்டுமியேஷ சஹ காஞ்சிபுரமுபாகத்ய சகார சுமகத்தபகா கிருஷ்ணஹ பாண்டவதூதோபி பிரததௌ நிஜ தரிசனௌ. பகவானும் ஹரிதருக்கு அவருடைய பக்திக்கு வசமாகி பாண்டவ தூதனாக வந்து துரியோதனனுக்கு எவ்வளவு பெரிய திருமேனியோட காட்சி கொடுத்தாரோ அவ்வளவு பெரிய திருமேனியோட காட்சி கொடுக்க ஹரிதர் சந்தோஷப்பட்டு நமஸ்தே புண்டரீகாட்சாயா பக்தவத்சலாகா கேசவா துர்லபோபி சுராணாம் துவம் பக்தானாம் சுலபோஹ்யசி. நீ தேவர்களுக்கு கூட துர்லபன், ஆனால் பக்தால் உன்னை ஆசைப்பட்டுட்டா அதை நிறைவேற்றாம விடவே மாட்டாய். எனக்கு இந்த ரூபத்துல காட்சி தரணும் என்று ஆசைப்பட்டதுக்கு நீ எனக்காக ஒரு தினம் பாண்டவ தூதனாக வந்து காட்சி கொடுத்தையே. பாண்டவாளிடத்துலதான் உனக்கு பட்சபாதம்னா எங்கிட்ட கூட உனக்கு பட்சபாதமா? பிரபு, நீ சர்வலோகேஸ்வரன், உன்னுடைய சரணத்தினால இட்ட ஆணைய எல்லா தேவர்களும் செய்யும் பொழுது நீ பாண்டவால் இட்ட ஆணையை எப்படி செஞ்சாய்? நீ போட்ட பிச்சையில பிரம்மாதி தேவதைகள்லாம் லோக நிர்வாகம் பண்ணும் பொழுது நீ போய் துரியோதனங்கிட்ட தேகின்னு எப்படி போய் கேட்டாய்?
யஜ்ஞேஸ்வரனஹ யஜ்ஞ ஆராத்தியனஹ சத்பிராமணர்கள் புரோடாசத்தை உனக்கு ஹோமம் பண்ணி கூட நீ பெத்துக்கல, ஆனா விதுரன் வீட்டுல போய் எப்படி சாப்பிட்ட? நைவ ஜானந்தி, உன் மகிமைய, உன் சௌல மகிமை தான் புரியாது அப்படின்னா உன் சௌலபியம் புரியலையேப்பா, உன் எளிமை புரியலையே. மகிமை புரியுறதா? அப்புறம் மகிமை புரிய முடியாது, எளிமை புரியலாம் இல்லையா? உன்னுடைய எளிமையே புரிய முடியாதபடி இருக்க. தவைவ கிருபயா சந்தோகோ ஜானந்தி தவ வைபவம் புனர்மே தரிசனம் பிராப்தம் தவ பாண்டவ ரட்சகாக பிரசேத புருஷ சிரேஷ்ட பக்திமேவ பராம் விருணே.